விஜய் அவர்களை வந்து ரம்பா அவர்கள் மீட் பண்ணியிருக்காங்க. சார் ரம்பா சார் அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த பழையபடி ரம்பாவை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. thalapathy 69 அந்த படத்துல ரம்பா இணைய போறதாக ஒரு தகவல்.
இல்லை, அது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக உருவாயிட்டு போராட்ட குழு தலைவனாக விஜய் நடிக்கிறாரு. அங்கே எதுக்கு ரம்பா வராங்கன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று, ரம்பாவை அந்த படத்தில் கொண்டு வந்து நடிக்க வச்சு தான் அந்த படத்துக்கு ஒரு பில்டப் கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை.
தமிழகம் முழுவதும் விஜய் அவர்கள் நடைபயணம் அப்படிங்கிற ஒரு செய்தி செய்தித்தாள்களில் உலா வந்திருக்கு.
விஜய் அரசியல் குறித்து வர்ற பல தகவல்கள் வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் வருது. பட் இந்த நடைபயணங்கிற விஷயமும் அப்படி தான் எங்கேருந்தே கிளம்பியிருக்கு. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய ஆசை என்னென்னா மாநாடுகள் மீது தான். முக்கியமாக பெண்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்துகிற மாதிரி ஒரு பிளானில் இருக்காரு.
சூர்யா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு என்ன மாதிரியான ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க படக்குழு?
இல்லை, கங்குவா தொடர்பாக அநேகமாக ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கும்.
சங்கர் அவர்களை நெட்டிசன்கள் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பக்கத்து மாநிலத்தில்.
ஆக்சுவலாக அங்கே தெலுங்கில் ராம்சரனை வச்சு படம் பண்ணிட்டு இருக்காரு. ராம்சரனுடைய பிஸ்னஸ்ங்கிறதெல்லாம் எங்கேயோ இருக்குது, தாறுமாறாக இருக்குது. ராம்சரண் போய் மாட்டிட்டார் சங்கர்கிட்ட. ஒரு தமிழ் பட இயக்குனர் வந்து அவரை காலி பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே செய்திகளை எழுதிட்டு இருக்காங்க.
ஒரு சில தமிழ் வரலாறுகளை வந்து படம் எடுக்க இவர்களால் தான் முடியும் அப்படிங்கும்போது ஒரு சொற்பமான டேரக்டர்களை பட்டியலிட்டுருக்காங்க சார். அந்த வகையில் வேல்பாரி படத்தை சங்கர் தான் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருந்துச்சு. அப்போ இதனால வந்து கேம் சேஞ்சருக்கு எந்த அளவுக்கு பிஸ்னஸ் பாதிக்கும்?
இல்லை, கேம் சேஞ்சரை பொறுத்த அளவுக்கு சம்பளம் வித்து ப்ராஃபிட் ஷேருங்கிற மாதிரி சங்கருக்கும் சரி ராம்சரனுக்கும் சரி அப்படி தான் பேசியிருக்காங்க.
தனுஷ் சைலண்டாக ஒரு சம்பவம் பண்ணி ஒரு டீசர் விட்டுருந்தாங்க, ராயன் படத்தோட டீசர்.
இல்லை, வடசென்னை சாயலில் தான் உருவாயிருக்கு. வடசென்னை, புதுப்பேட்டை, வெற்றிமாறனுடைய ஸ்டைல் எல்லாம் கலந்த படமாக தான் அதை எடுத்திருக்காங்க. எஸ்ஜே சூர்யா இந்த படத்தில் வந்து கொஞ்சம் சட்டிலாக நடிச்சிருக்கிறார். வழக்கமாக பயங்கரமாக இருக்கும் அவருடைய குரல் வந்து பயங்கரமாக ரைஸ் பண்ணி தான் பேசுவார்.
மக்களே அன்பு வணக்கம். நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
விஜய் அவர்களை வந்து ரம்பா அவர்கள் மீட் பண்ணியிருக்காங்க. சார் ரம்பா சார் அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த பழையபடி ரம்பாவை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு காரணம் thalapathy 69 அந்த படத்தில் ரம்பா இணைய போறதாக ஒரு தகவல். வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக உருவாயிட்டு இருக்குங்க. அது ஒரு போராட்ட குழு தலைவனாக விஜய் நடிக்கிறாரு. அங்கே எதுக்கு ரம்பா வராங்கன்னு நமக்கு தெரியல. இன்னொன்று, ரம்பாவை அந்த படத்தில் கொண்டு வந்து நடிக்க வச்சு தான் அந்த படத்துக்கு ஒரு பில்டப் கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நினச்சா இன்னும் பல பெரிய நடிகைகள்லாம் அவங்க உள்ளே கொண்டு வரலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, லண்டனில் தான் வந்து விஜயனுடைய மாமனார் வீடு இருக்குது. இப்போ லண்டனுக்கு விஜய் போகும்பொழுதெல்லாம் அங்கே ரம்பா வீட்டுக்கு நிச்சயமாக போயிருப்பார். ரம்பாவுடைய கணவரோட ஒரு நெருக்கமான நட்பு அவருக்கு கிடச்சிருக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் அவங்க ஃபேமிலியோடு வந்து சந்திச்சிருக்காங்க. இன்னொன்று, அவர் தேர்தல் அரசியலுக்கு வந்துட்டார். அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு அவங்க சந்திக்காமல் கூட இருந்திருப்பாங்க. ஒருவேளை நேரில் வாழ்த்து சொன்ன மாதிரி ஆச்சு, நம்ம குடும்பத்தோடு போய் அவரை பார்த்த மாதிரி ஆச்சுன்னு நினச்சிட்டு வந்திருக்கலாம். மற்றபடி அதுக்கு பின்னால் நம்ம பெரிய கதையெல்லாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், எது எப்படியோ thalapathy 69 ஒரு அரசியல் கதையாக இருக்கட்டும். அரசியலுங்கும் போது தமிழகம் முழுவதும் விஜய் அவர்கள் நடைபயணம் அப்படிங்கிற ஒரு செய்தி செய்தித்தாள்களில் உலா வந்திருக்கு. அதற்கு வாய்ப்பு இருக்கா அல்லது அந்த ஒரு பிளான்ல தான் இருக்காரா விஜய் அவர்கள்?
இல்லை, விஜய் அரசியல் குறித்து வர்ற பல தகவல்கள் வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் வருது.
இப்போ சீமானும் விஜயும் தொடர்ந்து சந்திச்சாங்க, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்கங்கிற மாதிரிலாம் தகவல்கள் வந்துச்சு. அதில் ஓரளவுக்கு உண்மை இருந்துச்சு. பட் அது அப்படியே காட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சீமான்கிட்ட கேட்கும்போது அவர் கொஞ்சம் பிடி கொடுக்காம பேசுகிறார். அப்போ நடுவில் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி தான் அவருடைய அரசியல் குறித்த பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் அரையும் குறையுமா வெளியில் வரும். அப்புறம் அது வேறு மாதிரி மாறி ஒரு முற்று பெற்றும்னு வைங்களேன். பட் இந்த நடைப்பயணங்கிற விஷயமும் அப்படி தான் எங்கேருந்தே கிளம்பியிருக்கு. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய ஆசை என்னென்னா மாநாடுகள் மீது தான். இப்போ அவர் சில திட்டங்கள்லாம் வச்சுருக்காரு. முக்கியமாக பெண்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்துகிற மாதிரி ஒரு பிளானில் இருக்கார் அவர். விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் பெண்கள் மாநாடு, வெறும் மகளிர் மாநாடு, கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பெண்களை அதில் திரட்டணுங்கிற ஒரு கோல் ஒன்று அவங்க வச்சுருக்காங்க.
மகளிர் மாநாடுங்கிற மாதிரி.
ஸோ அதற்கான முயற்சிகள்லாம் மெல்ல இப்போலேருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது சாத்தியமாங்கிற ஒரு விஷயமெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதிரடியாக சில விஷயங்களை அவர் பண்ணார்னா தமிழக அரசியல் வரலாற்றில் யாரும் செய்யாத விஷயங்களாக அதெல்லாம் இருக்கும். அது மக்களை கவரும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை அவர் பண்ணுவாரே தவிர நடைப்பயணம்ங்கிறது ஒரு ஒரு செய்தியாக இருக்குது. பட் அது எவ்வளோ உறுதியானதுன்னு நமக்கு தெரியல.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த மகளிர் மாநாடு, மாணவர் சந்திப்பு, அதற்கு ஒரு பேரணி, இதெல்லாம் இப்போ thalapathy 69 கதை யார் சார் எழுதுறாரு? விஜய் தான் எழுதுறாரா? அவருக்கு
இல்லை, இப்போ இருக்கிற பக்குவத்தை பார்த்தா அவரே எழுதிடலாம் போல தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அரசியல் ரீதியாக அவருடைய வேகம் சரியாக தான் போயிட்டுருக்காரு. பட்டு பார்க்கலாம். அது இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அவருக்கு பல எதிர்ப்புகள் வரும்ல, அப்போ தான் அந்த புயலில் அவர் நிற்கிறாராங்கிறதையே பார்க்க முடியும்.
மேபி அந்த
இப்போ வந்து தனிக்காட்டு ராஜாவாக போயிட்டுருக்காரு. அவர் இன்னும் யாரும் வந்து கன்சிடர் பண்ணல. அவர் கன்சிடர் பண்ணுற இடத்துக்கு வரும்போது தான் இந்த அரசியலுடைய இன்னொரு முகத்தை அவர் பார்ப்பார். அப்போ இவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெரியும்.
இன்னுமே விஜய் அவர்கள் முழு நேரமாக நேரடி அரசியலில் ஈடுபடும் போது தான் என்னங்கிறது நமக்கு தெரிய வரும் நம்பலாம் சார்.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் இந்த படம் வருமா அப்படின்னு காத்திருந்த ஒரு படம் தான் விடுதலை படம். அதோடைய போஸ்டர் ஒன்று இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த போஸ்டரை பார்த்தீங்களா சார்?
இல்லை பொதுவாக வெற்றிமாறன் படத்தினுடைய போஸ்டர்லாம் பெருசாக இருக்காது. அது மாதிரி தான் இதுவும் இருக்குது. ஆனால் படம் வந்து வேறு மாதிரி இருக்கும். எப்போவுமே அவர் வந்து அதில் அவர் தெளிவாக இருக்கார். இங்கே இவங்கள்ட்ட காமிக்கிறது வந்து இதுலேயே மொத்த அழகையும் நம்ம காமிச்சிட்டோம்னா அங்கே ஏதாவது சொதப்புச்சுன்னா இவங்க எந்த அளவுக்கு இறங்கி பேசுவாங்கங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அதனால் அவருடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்க படத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன போஸ்டர்கள் வரும் போவோம், அவ்வளோதான்.
இப்போ அந்த படம் முடிஞ்சிருச்சா சார்? ஏன்னா கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் நினைக்கிறேன் அந்த இடைவெளி. படம் முடிஞ்சிருச்சா? படம் எந்த நிலைமையில சார் இருக்கு
இல்லை, இப்போ கூட அவங்க ரிலீஸ் டேட் போடலையே. அப்போ அவருக்கு ஒரு டவுட் இருக்குது, இது முடிஞ்சிருச்சா முடியலையான்னு அவருக்கே தெரிலன்னு தான் நினைக்கிறேன். இது இந்த இடத்துல வேணா ஒரு தகவலை சொல்கிறேன். ஆதி மூலம்னு ஒரு ஓவியர் இருந்தார். அவருடைய படங்கள்லாம் வந்து இப்போ முறையான ஓவியமாக இருக்காது. கோட்டோவியம், மூக்கு வயிற்றுக்கிட்டே இருக்கும், வயிறு கண்ணுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஓவியமாக இருக்கும். அது ஓவியமாகவே இந்த மாடர்ன் ஆர்ட்டை விரும்புகிறவங்க பயங்கரமாக ரசிப்பாங்க. அவரை பார்க்குறதுக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் போனார். அப்போ அவர் சொன்னாராம், சார் படம் வரைஞ்சிட்டே இருக்கீங்க, அது முடிஞ்சிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னாராம். இந்த இடத்துல நீங்கள் சிரிக்கணுங்க.
சார்?
இல்லை சார். ஓ ஜோக் இல்லை சார். படம் எப்போ முடிஞ்சிச்சு அந்த இதை கனெக்ட் பண்ணுறீங்க.
அதை தான் சொல்கிறேன். வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு அந்த படம் எப்போ முடியும்னு அவருக்கே தெரியாது. அதுதான்
இல்லை சார், இல்லை லேட்டாக ரியாக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க சார். ஓகே சார், எது எப்படியோ படம் வேணால் உறுதியாக திரையரங்குகளில் கிளாப்ஸை வாங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட.
உறுதியாக வாங்குங்க. வெற்றிமாறன் படங்கள் இது வரைக்கும் ஒரு படம் கூட தோல்வி அடைஞ்சதே கிடையாது. எல்லாமே வெற்றி தான்.
ஓகே சார், இன்னொரு புறம் சூர்யா அவர்கள் குறித்து அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த செய்தி. ஒன்று படம் டிராப்புங்கிற ஒரு செய்தி, இன்னொன்று இப்போ அவர் ப்ரொடக்ஷனில் ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்காரு அப்படின்னா, இங்கே சூர்யா 44 அந்த படத்திற்கு சிறைன்னு டைட்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டாங்க, ஃபேன்ஸே வச்சுட்டாங்க. அது எதுவும் வாய்ப்பு
ஃபேன்ஸ் தான். ஏன்னா அந்தமானில் நிறையா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்தமான்னாலே சிறை தான் அங்கே ஃபேமஸ்ஸு.
சிறை
ஸோ அதனால் சிறைன்னு இவங்களே வச்சுட்டாங்க போல.
அது நல்லா தானே சார் இருக்கு. ஆனால் அப்படி பார்த்தா
நல்லா தான் இருக்குது. ஏற்கனவே சிறைச்சாலைன்னு ஒரு படம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
பட் அது அதுவான்னு தெரியல, உறுதியாக தெரியல.
ஓகே சார், சூர்யா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு என்ன மாதிரியான ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்க படக்குழு? ஏன்னா கங்குவா படம் ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிட்டதா கேள்விப்பட்டோம். ஆனால் ரிலீஸ் டேட் தள்ளி தள்ளி ஒரு வழியாக அக்டோபர் மாதம் முடிவு பண்ணிட்டாங்க சார். என்ன வரப்போகுது சார்?
இல்லை, கங்குவா தொடர்பாக ஒரு இது வருது. அநேகமாக ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
First single.
ம் ம்
Okay sir. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இங்கேருந்து டேரக்டர்லாம் பக்கத்து மாநிலத்தில் போயிட்டு புகழை சம்பாரிச்சாங்க, பாலிவுட் வரைக்கும் போயிட்டார் நம்ம அட்லிக்கெலாம் சொல்கிறேன் சார். ஆனால் சங்கர் அவர்களை அங்கே நெட்டிசன்கள் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பக்கத்து மாநிலத்தில், பார்த்தீங்களா?
ஆமாங்க. ஆக்சுவலாக அங்கே தெலுங்கில் ராம்சரணை வச்சு படம் பண்ணிகிட்டு இருக்காரு. ராம்சரனுடைய பிஸ்னஸுங்கிறதுல எங்கேயோ இருக்குது, தாறுமாறாக இருக்குது. அதனால் இந்த விமர்சனங்கள் அங்கே பெருசாக பாதிக்காது. பெரிய ஓப்பனிங்கை கொடுத்துருன்னு வச்சுங்களேன். ஆனாலும் அங்கே வந்து இதை ஒரு பெரிய சாக்காக வச்சுக்கிட்டு ராம்சரண் போய் மாட்டிட்டார் சங்கர்கிட்ட, ஒரு தமிழ் பட இயக்குனர் வந்து அவரை காலி பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே செய்திகளை எழுதிட்டு இருக்காங்க. பட் சங்கரை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் காதில் வாங்க மாட்டார். அவருக்கு வந்து என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, படம் பேசும் அப்படின்னு போகிறவர் அவர். இந்த படம் ஏன் பேசலைன்னு கேட்கக்கூடாது. இது பேச முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கும் வந்துருச்சு. ஏன்னா 5 வருஷமாக எடுக்கிற படம், நடுவில் பல முடிவுகள், கம்பெனி சைடாக பிரச்சனை, அரசியல் அழுத்தங்கள், வேறு வேறு மன ரீதியான காயங்கள் எல்லாமே சேர்ந்து வந்த படம் அது. ஆனால் இப்பயும் வந்து ஒன்றும் கெட்டு போகலை. ஒரு 3/4 மணி நேரம் படத்தை தூக்கிருங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் எல்லா சேனல்லையும் உட்காந்து.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு அவங்க தயாராக இல்லை.
ஆனால் அவர் அதுக்கு செவி சாய்க்கல சார். ஒரு பிடிவாதத்தோடு இருக்கார் இல்லையா சங்கர். ஒருவேளை இந்த படம் வீழ்ந்ததற்கு காரணம்னா ஒரு நெகட்டிவ் விமர்சனங்களை வாங்கினதுக்கு காரணம் சங்கருடைய பிடிவாதம்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக அவருடைய பிடிவாதம் தான். ஏன்னா இந்த படத்தை பார்த்த எல்லாருமே அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. அன்பறிவு ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு, அனிருத் ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாரு, கமலஹாசன் ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே சங்கர்கிட்ட சொல்லல, 2 கம்பெனிகிட்டையும் சொல்லி பார்த்துக்குங்க பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கம்பெனி சங்கர்கிட்ட அந்த விஷயத்தை கொண்டு போச்சான்னு தெரியல. அவங்க படம் பார்த்தா தானே அவங்களுக்கு கருத்து சொல்ல முடியும். அவங்களுக்கு படமே அவர் போட்டு காமிக்கல கடைசி வரைக்கும்.
கமல் சார் சொல்லியிருக்கலாம்ல சார்.
இல்லை, கமல் வந்து ஆரம்பத்திலேயே டப்பிங் பேசும்போதே சொல்லியிருக்காரு, இந்த படத்தை தனியாக கொடுக்காதீங்க, இந்தியன் 3யையும் சேர்த்து ஒரு படமாக்கி கொடுங்க, அப்போ தான் கிறிஸ்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. பட் அதை காதில் வாங்கலை.
ஓகே சார், இப்போ ஒரு சில தமிழ் வரலாறுகளை வந்து படம் எடுக்க இவர்களால் தான் முடியும் அப்படிங்கும்போது ஒரு சொற்பமான டேரக்டர்களை பட்டியலிட்டுறேன் சார். அந்த வகையில் வேல்பாரி படத்தை சங்கர் தான் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருந்துச்சு. ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்கள் இங்கே இருக்கட்டும், இப்போ இதனால வந்து கேம் சேஞ்சருக்கு எந்த அளவுக்கு பிஸ்னஸ் பாதிக்கும், அதனால் வேல்பாரியின் ப்ராஜெக்ட் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கேம் சேஞ்சரை பொறுத்தளவுக்கு அதில் வந்து ப்ராஃபிட் ஷேருங்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க. சம்பளம் வித்து ப்ராஃபிட் ஷேருங்கிற மாதிரி சங்கருக்கும் சரி ராம்சரனுக்கும் சரி அப்படி தான் பேசியிருக்காங்க. பட் அது வந்து இப்போ அது கண்டினியூ ஆகுதான்னு தெரியல. ஏன்னா அக்ரிமெண்ட்டை நிச்சயமாக மாற்றிடுவாங்க, ஒரு சம்பளமாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ராம்சரனும் சம்பளமாக கொடுத்துருங்கன்னு தான் சொல்லுவார். ஏன்னா எப்போவுமே தோல்வி வந்து ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தும். இந்த தோல்வி நிச்சயமாக தில்ராஜுக்கு தூக்கமே வராத அளவுக்கு அவர் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம், அது வேறு. பட்டு இதுதான் இந்த இந்த எப்போவுமே வந்து ஒரு படம் தோல்வி அடையும் போது அந்த இயக்குனருக்கு என்னெல்லாம் கஷ்டம் வருமோ அவ்வளவு கஷ்டத்தையும் சங்கர் அனுபவிக்க போகிறார். ஒருவேளை அந்த கேம் சேஞ்சரும் இந்தியன் 3யும் ஓடினா தான் வேள்பாரியே வரும், இல்லைன்னா வேள்பாரி கனவு தான்.
Okay sir. அப்படியே தனுஷ் சைலண்ட்டாக ஒரு சம்பவம் பண்ணி ஒரு டீசர் விட்டுருந்தாங்க, ராயன் படத்தோட டீசர். அந்த டீசரை பார்த்த பலரும் புதுப்பேட்டையோட சாயல், ஒரு வடசென்னையோட சாயல் அப்படிங்கிறலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ராயன் எந்த சாயலில் உண்மையில் உருவாயிருக்கு?
இல்லை, வடசென்னை சாயலில் தான் உருவாயிருக்கு. வடசென்னை, புதுப்பேட்டை, வெற்றிமாறனுடைய ஸ்டைல் எல்லாம் கலந்த படமாக தான் அதை எடுத்திருக்கிறாரு.
இப்போ அது உண்மை கதையோட பின்னணிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார், வாய்ப்பு
இருக்கலாம், வடசென்னையில் இது மாதிரி நிறையா கேங் வாரெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால் அதை ஒட்டிய படமாக இருக்கலாம். நிச்சயமாக அவர் இன்னொரு வெற்றிமாறன்னு சொல்கிற அளவுக்கு இந்த படத்தை எடுத்ததாக தகவல்கள் வருது. அதுதான் நான் சொல்கிறேன். நாளைக்கு ஏதாவது தப்பாக போச்சுன்னா என்னை திட்டக்கூடாது.
இல்லை சார். ஏன்னா ட்ராவல் பண்ணியிருக்காரு, அந்த சாயல் கண்டிப்பாக வரும் இல்லையா? அது படத்தில் ரெஃப்ளெக்ட் ஆச்சு சார், சீன் பார்க்கும்போது தெரிஞ்சது. இப்போ சைலண்ட்டாக இங்கே எஸ்ஜே சூர்யா அவர்களும் உள்ளே இருக்காரு. அப்போ படம் எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட், ஏன்னா கலாநிதி மாறன் அவர்கள் வந்து சென்சார் கட்டில் நீங்கள் கட் பண்ண வேணாம் சீனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்காருன்னா படம் எந்த அளவுக்கு தரமாக வந்திருக்கும் சார்?
இல்லை, படம் ரொம்ப ரொம்ப தரமாக வந்திருக்கு. ரொம்ப கிறிஸ்பாக அந்த படத்தை கொடுக்கணும்னு ஏற்கனவே இந்த படம் வந்து 2:27 என்னமோ வந்திருக்கு. 2 மணி நேரம் 27 நிமிஷமோ என்னமோ வந்திருக்கு. அதுலேயும் ஒரு 12 நிமிஷத்தை கட் பண்ணியிருக்காங்க, இன்னும் கிறிஸ்பாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போ அதுலேருந்தே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான் படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு அப்படின்னு.
படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் கட் பண்ண சொல்லுவாங்க அப்படின்ட்டு இவங்களே கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் முடிவு.
<laughs> ஆமாம்.
SJ Suryah sir,
SJ Surya இந்த படத்தில் வந்து கொஞ்சம் ஷட்டிலாக நடிச்சிருக்கிறார். வழக்கமாக பயங்கரமாக இருக்கும் அவருடைய குரல் வந்து பயங்கரமாக ரைஸ் பண்ணி தான் பேசுவார். இந்த படத்தில் ரொம்ப ஷட்டிலாக நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்தியன் 2ல எஸ்ஜே சூர்யாவை டம்மி பண்ணதுக்கு பதிலாக இந்த படத்தில் வந்து ஒரு பெரிதான ஒரு கேரக்டர்
இந்தியன் 3யே எஸ்ஜே சூர்யா தாங்க. அதில் அவரும் வர்மக்கலை பண்ணுறதெல்லாம் தகவல் இருக்குது.
ரெண்டு. சரிங்க சார், படம் வரட்டும் சார். ஆனால் ராயனில் இருக்கக்கூடிய எஸ்ஜே சூர்யாவை பார்ப்பதற்கு நிறைய பேர் இங்க காத்திருக்காங்க. ஸோ படம் வரும்போது அது குறித்து பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.